இவங்கெல்லாம் பேசுறத பார்த்தா ஜனநாயகம் தான் லாஸ்ட்டு படம் போலம்மா.
அப்ப என்ன அவர் சும்மா சொன்னாருன்னு நினைச்சீங்களா?
அரசியலுக்கு வந்தா யாரும் ஓட்டு போட மாட்டாங்க, திரும்பி சினிமாவுக்கே வந்துருவாருன்னு நினைச்சம்மா.
அவர் போற ஒரு ஒரு இடத்துக்கும் வர கூட்டத்தை பாத்தீங்கல்ல?
இவரை ஜெயிக்க வச்சுட்டா சினிமாவை விட்டு போயிடுவாரே, அதாம்மா பயமா இருக்கு.
அத்த, சினிமாவா அரசியலா?
சினிமா, ம், அரசியல், சினிமா.
அத்த, சினிமால இருந்தா அவர் அப்பப்ப பார்க்க முடியாது அத்த. சப்போஸ் அவர் ஜெயிச்சிட்டாருன்னா நம்ம அப்பப்போ பார்க்கலாம்ல.
எப்படிம்மா?
மனு கொடுக்க போவோம் அத்த.
ஆ.
தண்ணி வரல, ரோடு போடல, கரண்ட் கட்டு, இந்த மாதிரி காரணத்தோட போய் மனு கொடுப்போம் அத்தை. அப்பப்போ அவரை பார்த்துடலாம்ல.
அம்மா, உனக்கும் மூளை வேலை செய்யுதுமா.
有人，
Thank you அத்தை. வாங்க போய் தூங்கலாம்.
அம்மா, இந்த ஜனநாயகம் படத்தை நானூறு தடவையாச்சும் பார்க்கலாமா?
ஒரு மாசத்துக்கு தேட்டர்லயே தங்கிடுவோம் அத்தை.
有人。